ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ?
கன்னம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் ஆப்பிள் is best.
சரி.
லைக் பீல் ஆஃப் பண்ணிட்டு
ம்.
சீக்ஸ் அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்ட்ல நீங்க வந்து அது தோலை எடுத்துட்டு அதை கொஞ்சம் ஸ்மாஷ் பண்றதுக்கு ஒரு ஸ்மால் பீசஸா இப்போ இதே என்ன கொஞ்சம் ஸ்மால் ஸ்மால் பீசஸா கட் பண்ணிட்டு
தோல் எடுத்துடணும். சின்ன சின்ன பீசஸா போட்டுக்கலாம். ம். ம். ஸோ ஆப்பிள டைரக்டா இன்டேக்கா சாப்பிட்டுட்டு இதையும் அப்ளிகேஷனுக்கு யூஸ் பண்ணா ம்.
அதான் இப்போ ஒரு ஆப்பிள் வாங்கினேன்னா வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல கொஞ்சம் இன்டேக்கா தோலோட எடுத்துட்டு ஒரு ஒன் ஆர் டூ பீசஸ் இந்த மாதிரி சின்னதா கட் பண்ணி அதை வந்து ஸ்மால் மிக்சியில போட்டு
ம். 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 ஓகே. ம். இப்ப ஆப்பிள்லயே நிறைய வெரைட்டிஸ் வருது இல்லையா? எதை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
ஆக்சுவலி பார்க்க போனீங்கன்னா இதெல்லாம் காஸ்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ இல்ல ஒரு வெரைட்டி ஆஃப் ஆப்பிள்ஸ் வந்து சீப்பா இருக்கு, அதுலயே வர சில வெரைட்டி வந்து டிபெண்ட்ஸ் ஆன் the குவாலிட்டி இல்லையா.
ம். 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 ம்.
பட் இன்டேக்கா எடுத்துக்கிறதுக்கு நம்ம அந்த குவாலிட்டியை பார்த்து எடுத்துக்கணுங்கிறது.
ஆமா, ஆமா. ம்.
பட் அப்ளிகேஷன்ல அந்த அழுகினது அந்த மாதிரி இல்லாம சீனா இன்ஃபேக்ட் ரைப்பா இருந்ததுன்னா இன்னும் நல்லது.
ம். இல்லாம எந்த வெரைட்டியா இருந்தாலும் பரவாயில்ல. இப்ப வந்து ஆப்பிள் வந்து நீங்க கட் பண்ணி சின்ன சின்ன பீசஸா போட்டிருக்கீங்க.
கட் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி
ம்.
இதை நல்லா
ஸ்மாஷ் பண்ணிடலாம். ஸோ ஆப்பிள் நல்லா கூழாக்கிடணும்.
கூழாக்கிக்கிறது.
கொஞ்சம் தண்ணீர் விட்டு நல்லா கூழாக்கி.
நல்லா கூழாக்கி இது என்னன்னாக்கா ஆப்பிள் கிட்ட ஒரு பெரிய, அதாவது ஆப்பிள் கூழ் எந்த மாதிரி ஒரு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னாக்கா, இது பொதுவா வந்து கன்னம் பளபளன்னு காமிக்கும்.
ம். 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 சரி.
இன்னொன்னு என்னன்னாக்கா இப்போ வெயிட் ரெடியூஸ் ஆயிட்டு ஃபேட் வந்து குறைஞ்சு அந்த கன்னத்துல இருக்கிற பளபளப்பு போறவங்க கொஞ்சம் அவங்களுக்கு வந்து அந்த ஃபேட் இல்லாததுனால ட்ரை ஆயிடும்.
ம். ம். ஓகே. ம்.
இவங்க வந்து என்னன்னாக்கா இந்த பேக்கை போட்டு ரொம்ப நேரம் கூட வச்சுக்கலாம், ஒரு half an hour to one hour அப்படியே மறந்து போனாலும் அது வந்து அந்த இடமெல்லாம் அந்த ட்ரைனஸ்னால சில பேக்ஸ் எல்லாம் போட்டோம்னா ஷ்ரிங்க்ஸ் எல்லாம் கூட வந்துடும்.
ம். ம். இழுக்கும். ம்.
அந்த மாதிரி எல்லாம் இல்லாம இந்த ஆப்பிள் அரைச்ச கூழ இவங்க ஃபேஸ்ல அப்படியே ஸ்ட்ரெயிட்டா ஆப்பிள் is, அதுவும் இல்ல இன்னொன்னு என்னன்னாக்கா apple is the only fruit நீங்க வந்து அந்த மட்டும் அதோட வேற எதையும் கலக்காம போட்டாலே the best effect.
ம். ம். போட வேண்டாம். ம். அந்த ஆப்பிளோட விழுது மட்டுமே போதும்.
கண்ணமா விழுது மட்டும் அதான் பீல் ஆஃப் பண்ணிட்டு தோலை எடுத்துட்டு இந்த ஒரு ஃபேஸ் பூரா போட்டுக்கலாம்.
எல்லா முகம் ஃபுல்லாவே ம். போட்டுக்கலாம்.
இது பொதுவா வந்து சீக்ஸுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா அது வந்து அந்த ஒரு பளபளப்பை கொடுக்குங்கிறதுனால ஆப்பிள் அரைச்ச இந்த கூழ் இப்ப பார்த்தோம்.
ம். ஓகே. இதனாலதான் ஆப்பிள் கன்னம்னு பேர் வச்சாங்களா?
ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ? ஐஸ்கிரீம் சிலையே நீ யாரோ? நீ மறையும் காதல் நீரோ? பூவின் மகளே.